Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with chinna. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், ஒரு 10 கிலோ பரோட்டா வந்து தான் நம்ம Veg kurma ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வெஜ் குருமாவுக்கு என்ன வேணுங்கிறத பார்க்கலாம். மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சுத்தமான கடலை எண்ணெய் வந்து 600 ml, சோம்பு 2 டேபிள் ஸ்பூன், கடல் பாசி 1 டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் மராட்டி மொக்கு ஒரு 20 கிராம், சில்லி பவுடர் 70 கிராம், மல்லித்தூள் 100 கிராம், கரம் மசாலா 100 கிராம், கறி பவுடர் 100 கிராம், சால்ட் நம்ம தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 லிட்டர், பச்சை மிளகாய் 150 கிராம், ஆனியன் 2 கிலோ, கேரட் பீன்ஸ் 1 கிலோ, தக்காளி 1 கிலோ, கறி லீவ்ஸ் ஒரு 10 கொத்து, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, காபூல் சனா 1/2 கிலோ. 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம். நாம இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பு சோம்பு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மசாலாவை ஹோல் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பொரிஞ்சு வந்த உடனே நம்ம பச்சை மிளகாய் கறி லீவ்ஸ் ஆனியன் மூணையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா நான்வெஜ்ஜாக இருந்ததுன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கு. வெஜிடேரியன்னா கொஞ்சம் அப்படியே ஃப்ரை ஆகி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 லிட்டர் நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு மல்லி புதினாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால பாருங்க, இந்த மாதிரி வந்து அடியில் பாத்திரத்துல இருந்து இஞ்சி பூண்டு பிடிக்கிற அளவுக்கு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா முதல்ல வெஜிடபிளை சேர்த்து அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால வந்து தக்காளி சேர்த்து அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து சால்ட்டு போட்டால் நல்லா தக்காளி வந்து சீக்கிரம் குக் ஆகும். அதனால் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கலர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வேகிற அளவுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற மசாலாஸை வந்து இதோட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம ஆயில் பபுள்ஸ் வர மாதிரி இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மசாலா வணக்கிறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். பரோட்டா, சப்பாத்தி, இட்லி கூட சாப்பிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா ஆயில் மிதக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் அரவை நம்ம சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து 10 தேங்காய், 700 கிராம் பொட்டுக்கடலை, 100 கிராம் வேர்க்கடலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய் 30 கிராம், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன். தேங்காவை துருவி நாம் வந்து இந்த கிரைண்டரில் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் மசாலா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிளகை சேர்த்து வந்து கொர கொரன்னு வந்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் வாசனை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ குருமா பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சன்னா வந்து வெந்துருச்சு. வெஜிடபிள் ஆல்ரெடி வெந்திருக்கும். அதனால சன்னாவை செக் பண்ணிவிட்டு நாம் வந்து வச்சிருக்கிற தேங்காய் பொட்டுக்கடலை அரவையை வந்து இதோட மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சு கொதிக்க விட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு கலர் எப்படி நல்லா பாருங்க, நல்லா கலர் வந்துருக்கு. கலர் பவுடரு இதில் சேர்க்கல. கடைசியாக வந்து சோம்பு மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு நாம் வந்து பரோட்டாவுக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. வெஜ்ஜி சால்னா. அடுத்து கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷில்.